Praise the Lord. இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நல்லா இருக்கீங்களா? கர்த்தருடைய வாக்குத்தத்தம் என்னன்னு சொல்லி பாருங்க. ரோமர் 4ஆம் அதிகாரம் 20வது வசனம். தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிசுவாசமாய் சந்தேகப்படாமல். என்னன்னா, ஆபிரகாமுடைய விசுவாசம் எப்படி இருந்தது? ஆழமான விசுவாசம். அதே சமயம் அடுத்த ஒரு பாயிண்ட் என்ன செய்யறார் ஆபிரகாம்? தேவன் தமக்கு வாக்குத்தத்தம் பண்ணினதை குறித்து அவிசுவாசமா சந்தேகப்படல. சந்தேகம் என்ன செய்யும்னா அவிசுவாசத்தை உண்டாக்கும். சந்தேகம் சோர்வடைய செய்யும். சந்தேகம் நம்மை பலவீனப்படுத்தும். என்னைக்குமே தெரிந்து கொள்ளுங்க, தேவன் நமக்கு வாக்குத்தத்தம் பண்ணிட்டாருன்னா அவர் பொய் பேச மனுஷன் அல்ல. அப்படி இருக்கும்போது கொடுத்தா சொன்னா சொன்னதுதான், கொடுத்தா கொடுத்ததுதான், கண்டிப்பா நம்ம ஆசீர்வதிப்பார். அதுக்கு தேவை என்ன தெரியுங்களா? இதோ ஆபிரகாம் செய்தது போல குறைவையோ பலவீனத்தையோ நம்ம பார்க்கவோ எண்ணவோ கூடாது. அந்த எண்ணம் சரியா இருக்குமானால், நம்முடைய நினைவு ஆண்டவரை நோக்கி இருக்குமானா, தினந்தோறும் நம்ம ஜெபம் நிக்காம இதோ விடாப்படியா நம்ம ஜெபிச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா, வசனத்தை எடுத்து சோர்வடையாம சந்தோஷமா கர்த்தருக்குள்ள வாழ்ந்து ஆசீர்வாதமா வசனத்தை வாசிச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா, கண்டிப்பா நம்முடைய விசுவாசம் சந்தேகத்துக்குள்ள போகாது. சந்தேகம் நமக்குள்ள வரலினால கண்டிப்பா வாக்குத்தத்தங்களை தேவன் நமக்கு கொடுத்து ஆசீர்வாதமாய் மாற்றுவார். அந்த வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொள்ளும் போது நம்ம மட்டும் இல்ல, நம்ம கூட இருக்கிறவங்க நிறைய பேர் பார்ப்பாங்க, அட எவ்வளவு எவ்வளவு நல்ல வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொண்டு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டாங்களே, நம்மளும் விசுவாசிக்கலாம், நம்மளும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். அதுக்காக தான் தேவன் நமக்கு ஒரு சில விஷயங்கள் தாமதப்படுத்துவார். ஆபிரகாமுடைய விசுவாசத்தை பார்த்து, ஆபிரகாமுடைய பொறுமையை பார்த்து, ஆபிரகாமுடைய ஆசீர்வாதத்தை பார்த்து நான் விசுவாசிக்கிறேன், நிறைய ஜனங்க அன்னைக்கு ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க ஆண்டவருக்குள்ளாக. இதற்காக தான் தேவன் உங்களுக்கும் எனக்கும் தாமதப்படுத்துகிறார். அதனால சந்தேகத்துக்கு இடம் கொடுக்காதீங்க, அவிசுவாசத்துக்கு இடம் கொடுக்காதீங்க. செபிங்க, நல்ல வேதத்தை வாசிங்க. தோ ஒரு சில சந்தேகத்துக்கு இடம் கொடுக்காதபடி உங்களுடைய எண்ணங்களை பரிசுத்தப்படுத்தி தேவனுக்கு நேரா ஜெபத்திலையும் வேத வாசிப்பிலையும் வைங்க. வாக்குத்தத்தங்களை சொல்லிக்கொண்டே இருங்க. அது சந்தேகத்தை மாற்றும். கர்த்தர் உங்களை பலப்படுத்துவார். ஜெபிக்கலாமா? கண்களை மூடி. எங்களை நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த வேளைக்காக ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் கூட ஆண்டவரே, சந்தேகம் எங்களுக்குள்ள வரவே கூடாதுப்பா. சந்தேகம் அவிசுவாசத்தை கொண்டு வந்துருமே. ஆபிரகாமுக்குள்ள சந்தேகம் இல்லையே, தன்னுடைய வாக்குத்தத்தங்களை சுதந்திரித்துக் கொண்டாரே. அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதம் உள்ள ஒரு வாழ்க்கையை எங்களை அர்ப்பணிக்கிறோம்னு சொல்லி அர்ப்பணிக்கிற பிள்ளைகளை கண்ணோக்கி பார்த்து கர்த்தர் ஆசீர்வதியும், கூட இருந்து பலப்படுத்தும், வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். தொடர்ச்சியா ஜெபம் பண்ணுங்க, காத்திருங்க. கர்த்தர் உங்களுக்கு உண்டான வாக்குத்தத்தங்களை கண்டிப்பா கொடுத்து உங்களை நிறைவேற்றி உங்களை ஆசீர்வதிப்பார். எங்களுக்காகவும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். God bless you.